சொல்லி நிறைய நிகழ்ச்சிகளை சொன்னார்கள். கடையத்தில் நிகழ்ந்தது. கடையத்தில் இருக்கும் பொழுது செல்லம்மாளும் பாரதியும் திருவனந்தபுரத்திற்கு செல்கிறார்கள். செல்லம்மாள் திருவனந்தபுரம் செல்ல வேண்டும் என்கிறார். உடனே மனைவியை அழைத்துக் கொண்டு மகாகவி பாரதியும் செல்லம்மாளும் திருவனந்தபுரத்திற்கு ஒரு உறவினர் வீட்டிற்கு செல்கிறார்கள். அந்த தெருவில் அந்த வீட்டுக்கு உள்ளே செல்லதுக்கு அவர்கள் போகும் பொழுது பார்த்தால் அந்த தெருவிலே ஏதோ ஒரு விழா நடக்கக்கூடிய ஒரு தோற்றம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், அந்த வீட்டிலிருந்து ஒரு 4 வீடு தள்ளி அங்கே ஒரு திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. நாளை திருமணம். தம்பதியர் இருவரும் இவருடைய உறவினர் வீட்டுக்கு உள்ளே செல்கிறார். சென்றவுடனே அவர்களுக்கு என்னன்னா, அந்த மூன்றாவது வீடு திருமணம் நடைபெறக்கூடிய வீடு பாரதியாருக்கு நெருங்கிய சொந்தம் செல்லம்மாள். செல்லம்மாளுக்கு மனதில் ரொம்ப வருத்தம். அதாவது பெண்களுக்கு அவர்கள் சொன்னது போல தான் அவமானப்பட்டால் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் தன்னுடைய கணவனுக்கு ஏதேனும் அவமானம் என்று சொன்னார் அவர்களால் தாங்க இயலாது. செல்லம்மாளுக்கு அந்த ஒரு கணம், இவர்களுக்கு திருமணம் இருக்கிறது நமக்கு சொல்லவில்லையே அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க அந்த வீட்டுல. சரி பரவாயில்ல வீடு பாரதி நேரம் மறுபடியும் பரவாயில்ல நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லி அவங்க தங்கிடுறாங்க. உடனே இவர்கள் வந்து விட்டார்களே என்று சொன்ன உடனே செய்தி தெரிந்து அந்த திருமண வீட்டார்கள் வந்து இவர்களையும் திருமணத்திற்கு வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள். அழைச்சிட்டு போன உடனே அதுவும் வேண்டாம் வெறுப்பாக அழைப்பது போல, ஏனென்றால் பொருளாதார ரீதியாக இவர் அவ்வளவு உயர்வாக இல்லை என்பது அவர்களுடைய உறவினருடைய கருத்து. உண்மையிலே செல்லம்மாள் அப்படியே எழுதுகிறார் அவர் சொல்லுவார். உடனே சரின்னு முடிஞ்சு போச்சு. செல்லம்மாளை வருத்தப்படாத என்றார் பாரதி, நாளைக்கு திருமணத்திற்கு செல்கிறோம் அவர் சொல்றார். அதை பத்தி விட்டு பரவாயில்ல, நாம திருமணத்துக்கு போகணும். அழைக்கல, வந்த இடத்துல அழைத்திருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கவில்லை என்றால் கூட நாம் செல்வதற்கு தயங்குகின்றோம். ஒரு உறவினர், அவருடைய நெருங்கிய உறவினர் தன்னுடைய திருமண வீட்டிற்கு செல்வந்தர்களை அழைத்திருக்கிறார், இவர்களை விட்டிருக்கிறார். நாம இருந்த உடனே போக மாட்டோம். பாரதி நாளை செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சரி என்று சொல்லி இரவு எல்லோருமாக